கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.
இருந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்களிடையே கருத்துரை ஆற்றுமாறு பணிவன்போடு கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
P. Murugesa Boopathi, retired Vice Chancellor, Tamil Nadu Agri University, former District Judge, Mr. K. Arul, and I have in front Mr. Mariappan, with whom நான் stage ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். The dignitaries on the stage, there's an actor on the stage. ஒரு ஆக்டர் இங்க இருக்கார். எவ்வளவு பேருக்கு தெரியும் இங்க ஒரு ஆக்டர் இருக்காருன்னு? அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கேட்கல. இந்த வடலூர் நுகர்வோர் உரிமை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பேரவை, தமிழ்நாடு நுகர்வோர் கல்வி மற்றும் மேம்பாட்டு ஃபவுண்டேஷன், கடலூர் மாவட்ட இயற்கை விவசாயியோட கூட்டமைப்பு, இவங்கெல்லாம் நடத்துகிற ஒரு மரபு வழி விதை திருவிழா. இதுல வந்து கலந்துக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். தமிழ்ல ஒரு ஆங்கிலத்துல ஒரு சொல்லுவாங்க, பேக் டு பேசிக்ஸ். எவ்வளவு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? Back to basics, back to basics. அதாவது நம்ம என்னத்தை இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணோமோ அதெல்லாம் நம்ம ரொம்ப மறதி வந்துருச்சு.
மீண்டும் அடிப்படைக்கு போகிறது.
அதனால திருப்பி நம்ம பேக் டு பேசிக்கு போறது, அதுதான் இங்கே சொல்றாங்க. இப்ப தமிழன் வந்து முதல்ல நம்ம அரிசி சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நான் சொல்றது சோழ காலத்துல எல்லாம் வந்து அரிசி சாப்பாடு இல்லாத காலத்துல நம்ம இந்த மில்லட்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நடுவுல கொஞ்சம் நமக்கு அந்த ரைஸ் வந்து தட்டுப்பாடு ஆனதுனால நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளோட ரைஸோட ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக ரைஸ்ல விதையில நம்ம கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி இருக்கிற விதை நெல், நம்ம நெல் எல்லாமே அது கொஞ்சம் பின்தங்கிருச்சு. இந்த கோபுரம் இருக்குல்ல, கோபுரம் மேல கலசம்ல என்ன இருக்கும்?
வரகரிசி.
ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கிற நெல்லை ஏன் அவ்வளவு தூக்கி மேல வச்சாங்க? இங்க இருக்கிற குழந்தைங்க சொல்லாமே. எனிவன் காலேஜ் போற குழந்தைங்க யாராவது இருக்காங்களா இங்க? காலேஜ் போற பசங்க ஏன் தூக்கி அதை கோபுரத்து மேல வச்சாங்க?
ஓகே, பெரியவங்களை கூட சொல்லலாம். ஏன் கோபுரத்துல தூக்கி வச்சாங்க? Wonderful. Just give him a big round of applause. Clap பண்ணலாம். எந்த மழை வந்தாலும் கோபுரத்தோட மேல போய் ரீச் ஆகக்கூடாதுன்றதுனால இது அவ்வளோ பாதுகாக்க வேண்டிய ஒரு பொருள். அப்படி பாதுகாக்க வேண்டிய பொருளை நம்ம வீட்டுக்குள்ள பரன்லயோ இல்ல போய் லாக்கர்லயோ வைக்காம அந்த கோபுரத்தோட கர்ப்ப கிரகம் இருக்குல்ல, கர்ப்ப கிரகத்துக்கு நேர் மேல இருக்கிறது அந்த கலசம். அங்க போய் வச்சிருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாங்க இந்த விதை நெல்லுக்கு. ஸோ அந்த மாதிரி அதை வந்து நம்ம திருப்பி நினைச்சு திருப்பி அதை அந்த ஜெனரேஷனுக்கு இருந்த அந்த நெல்லெல்லாம் திருப்பி கொண்டு வந்து இந்த எக்ஸிபிஷன்ல வந்து நான் பார்த்ததுல எல்லா விஷயமும் அந்த பேக் டு பேசிக்ஸ்க்கு வித்தின் the ஸ்கோப்ஸ்ல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே இங்க இருக்கு. நான் இதை என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு திருவிழாவை நீங்க you have to சென்னையில நடத்தணும். ஏன்னா என்ன சொல்றது, வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்து அங்க ரொம்ப ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் வந்து அங்க ரொம்ப ஃபாஸ்டா வளர்ந்துட்டு இருக்கு. ஃபாஸ்டா போறதுக்கு வழியும் சொல்லிட்டு இருக்கு அது. ஸோ இந்த மாதிரி திருவிழா வந்து இதை வந்து நீங்க I request the organisers, நீங்க அங்க கொஞ்சம் பண்ணணும் இதை. இதுல okay, Bureau of Indian Standards, இந்திய தர நிர்ணய அமைவனம் வந்து அங்கேருந்து ஒருத்தர் சென்னையிலேருந்து என்னை கூப்பிட்டு வச்சு இங்க பேச வச்சிருக்காங்கன்னா ஏன் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழும். கரெக்டா? இவங்களுக்கும் எங்களோட நெல் திருவிழாக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. நிறைய சம்பந்தம் இருக்கு. ஏன்னா போன வருஷம் ரொம்ப முக்கியமான இயர் என்னது அது?
Millet year, millet years.
International year for millets. International year of மில்லட்ஸ்ல இதை கோஆர்டினேட் பண்ணி நடத்தின டிபார்ட்மெண்ட் வந்து Ministry of Home Health and Family Welfare, நம்மளோட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. ஏன் அது இந்தியாவில் வச்சாங்க? ஏன்னா இந்தியாவில தான் இந்த மில்லட்ஸை பத்தி அவ்வளோ நாலேஜ் இருக்கு. ஸோ இது நம்ம ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நீங்களே இதுக்கு உங்களை வந்து பாராட்டிக்கலாம். இப்போ அங்க அவ்வளோ லேடிஸ், இங்க இவ்வளோ பேர் வந்து மில்லட்ஸை பத்தி அவ்வளோ ஒரு டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு மட்டும்தான் அதை பத்தி அவ்வளோ தெரியும். இதை பத்தி நீங்க வெளியில கொண்டு போய் நிறைய சொல்லணும். ஃபாஸ்ட் ஃபுட்ஸை வந்து இப்போ இங்க இருக்கிற குழந்தைங்க டான்ஸ் ஆடிச்சு, பரதநாட்டியம் ஆடினாங்க. அந்த மாதிரி நம்மளோட பாரம்பரிய கலை அது. அந்த மாதிரி நம்ம பாரம்பரிய உணவையும் நம்ம பெருமைப்படுத்தி வெளியில நம்ம பெருமையா சொல்லணும். நிறைய பேருக்கு தெரியாது. சரி, பிஐஎஸ்க்கும் இந்த பாரம்பரிய உணவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா நான் அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து வந்திருக்கேன், எனக்கு அதை பத்தி சொல்லணும். பிஐஎஸ்னா எத்தனை பேருக்கு தெரியும்?
எவ்வளவு பேருக்கு தெரியும் இந்திய தர நிர்ணய அமைவனம்? இவருக்கு தெரியும், ஏன்னா he has done lot of programs with us, நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. ISI முத்திரை எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஒரே ஒருத்தர், அவர் 60s 50s generation நினைக்கிறேன். ISI முத்திரை. சரி, அடுத்த முத்திரை ஹால்மார்க் முத்திரை எவ்வளவு பேருக்கு தெரியும்? அது எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா அது நம்ம தங்கம், அது நம்ம வாங்குறோம், அதனால தெரியும். ஏன் மென்னெல்லாம் கை தூக்க மாட்டேங்கிறீங்க? உங்க ஒய்ஃப்ஸ்க்கெல்லாம் நீங்க கோல்டு வாங்கி தர மாட்டீங்களா? ஹால்மார்க் பத்தி கேட்டது இல்லையா? ஹால்மார்க் முத்திரை. அப்புறம் நம்ம எப்பவுமே கையில இப்ப என்ன வச்சுட்டு இருக்கோம்? எப்பவுமே மொபைல் போன். மொபைல் போன்ல என்ன இருக்கு? வாட்ஸ்அப் இருக்கு, அது தெரியும் எனக்கு. மொபைல் போனை உங்க காதுல வச்சு பேசும்போது வெடிக்காம இருக்குல்ல, யார் அந்த உத்தரவாதம் கொடுக்குறா உங்களுக்கு? BIS தான் கொடுக்குது அதுக்கு உத்தரவாதம். முன்னாடி நீங்க சார்ஜ் பண்ணும்போது பேசுனீங்கன்னா வெடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுக்கு காரணம் BIS வழங்குற CRS முத்திரை, கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்கீம். இது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த ஸ்டாண்டர்டை பத்தி உங்களுக்கு நான் இந்த உங்களோட இந்த மில்லட்ஸ் பத்தி நான் சொல்லணும்னா, மில்லட்ஸை வந்து இதை உற்பத்தி பண்றவங்க சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, மில்லட்ஸ் அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது அரிசி மாதிரி. அது எவ்வளவு பேருக்கு தெரியும்? மில்லட்ஸ் வந்து அப்படியே யூஸ் பண்ணா நம்மளோட உடம்புக்கு வந்து அது ஆகாது. ஸோ அப்ப அதை என்ன பண்ணணும்னா, அதை ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தப்படுத்தணும். ஸோ சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு இருக்கு. ஸ்டாண்டர்ட்னா ஒரு புக்கு, அது எப்படி பண்ணணும் அப்படின்றத அந்த புக்ல குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் கிரேடிங், சில சிறுதானியங்கள் இருக்கும், சிலது பெருசு இருக்கும். அதுக்கப்புறம் டீஹஸ்கிங். எத்தனை பேருக்கு டீஹஸ்கிங் தெரியும்? மேல இருக்கிற தோலை சீவுறது. சில தானியங்கள்ல நம்ம தோலை சீவிட்டு தான் யூஸ் பண்ண முடியும் சிறுதானியங்கள்ல. ஸோ அதுக்கு ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட் இருக்கு. பிளஸ் இங்க ஆர்கானிக் ஃபார்மிங் பத்தி நிறைய பேர் பேசினாங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் பத்தியும் இந்தியன் ஸ்டாண்டர்ட் இருக்கு. இதெல்லாம் ரீசெண்டா வந்த ஸ்டாண்டர்ட்ஸ். சரி, இப்போ நீங்க விவசாயம் பண்றீங்க, உங்க சிறுதானியம் அதெல்லாம் நீங்க பண்றீங்க. அதுல நீங்க நிறைய கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீங்க விதைக்கிறதுல இருந்து அதுக்கு எப்படி நீங்க Irrigation, அதாவது தண்ணி எப்படி பாய்ச்ச போறீங்களோ அது எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் இந்தியன் ஸ்டாண்டர்ட் இருக்கு. இந்தியன் ஸ்டாண்டர்ட்னா என்னன்னா, ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்டுன்றது ஒரு வரைமுறை. ஒரு வேலையை இப்படிதான் செய்யணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு புக்கை போட்டு எழுதணும்னா அதுதான் வரைமுறை. அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளை எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு, ஒரு what do you call, ஒரு மெத்தட். அந்த மெத்தட்ல பண்ணோம்னா நமக்கு டிஃபெக்டிவ் கம்மியா இருக்கும். அதாவது டிஃபெக்டிவ்ன்றது வந்து தமிழ்ல எக்ஸாக்டா சொல்ல தெரியல, டிஃபெக்டிவா இருக்கிறது வந்து கம்மியா இருக்கும், நமக்கு ஃபெயிலியர்ஸ் வந்து கம்மியா இருக்கும், குறைபாடுகள் கம்மியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. சரி, இப்போ இது நம்மளோட ஸ்டாண்டர்ட்ஸ்ன்றது வந்து நம்ம லைஃபோட ஒன்றி இருக்கு. நீங்க காலையில தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா நீங்க first you are going and using, போய் ப்ரஷ் பண்றீங்க, அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அப்புறம் நீங்க கிச்சன்ல வந்து காஃபி போடுறீங்க, காஃபிக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. காஃபி நம்ம எதுல போடுறோம், அதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க? You use a domestic gas stove, கரெக்டா? கேஸ் ஸ்டவ், நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ். கேஸ் ஸ்டவ்ல அது எதுல கனெக்ட் ஆயிருக்கு? கேஸ் ஸ்டவ்ல எதுல கனெக்ட் ஆயிருக்கு? எதுல இருந்து ஃபியூவல் வருது நமக்கு? சிலிண்டர். சிலிண்டருக்கும் கேஸ் ஸ்டவ்க்கும் என்ன கனெக்ஷன்? டியூப். ஓகே, இந்த டியூப், இந்த கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, அதுல ஐஎஸ்ஐ கட்டாயமா இருக்கணும். ஏன் கட்டாயமா இருக்கணும்? ஏன்னா உள்ள இருக்கிற கேஸ் என்ன? ரொம்ப ஆபத்தான கேஸ். யாராவது ஸ்கூல் பசங்க சொல்லுங்க, what is that gas? LPG சிலிண்டருக்குள்ள இருக்கிற கேஸ் என்ன? அப்படியே தலையை குனிகிறாரு அவரு. Propane and butane. Chemistry யாரெல்லாம் படிக்கிறீங்க? How many BSc chemistries and MSc chemistries இங்க? ப்ரோபேன் அண்ட் பியூட்டேன் ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவ் கேஸ். கேஸ் லீக் ஆச்சுன்னா ஒரு ஸ்மெல் வரும், பார்த்துருக்கீங்கல்ல? அது ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு ஸ்மெல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்பதான் நமக்கு தெரியும் கேஸ் லீக் ஆயிருக்குன்னு. அதர்வைஸ் ப்ரோபேன் பியூட்டேன்ல பெருசா ஒரு ஸ்மெல் வராது. அது கட்டாயமான சர்டிஃபிகேஷன்ல இருக்கு அப்படின்னா கட்டாயமா ஐஎஸ்ஐ முத்திரை உங்களோட கேஸ் சிலிண்டர்ல இருக்கணும். ஓகேயா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது கேஸ் அடுப்பு, அதுவும் கட்டாயமா ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கணும். சரி, கேஸ் மேல என்ன வைப்பீங்க இப்பெல்லாம்? பாத்திரங்கள், குக்கர். குக்கர் கட்டாயமான ஐஎஸ்ஐ மார்க். எத்தனை பேர் வீட்டுல குக்கர் ஐஎஸ்ஐ மார்க் இருக்கா இல்லையான்னு பார்த்திருக்கீங்க? Very good. The one man who goes inside the kitchen. Very good. இது சிரிப்புக்கு ஒண்ணு இல்ல, இது பெருமைக்குரிய விஷயம்.
Wonderful sir, அது தப்பே இல்லை, நல்ல விஷயம் தான். விமன் சொல்லுங்க, எவ்வளவு பேர் ஐஎஸ்ஐ முத்திரை பார்த்து வாங்குறீங்க? பார்த்து வாங்குறீங்களா? You can clap for yourselves. Men here, நீங்க யாரெல்லாம் you are going to buy pressure cooker, இனிமே ஐஎஸ்ஐ முத்திரை பார்த்து தான் வாங்கணும். ரொம்ப முக்கியம். ஏன்னா ப்ரெஷர் குக்கர்ன்றது உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ப்ரெஷர் வெசல். அதுல நீங்க சரியா ஆப்ரேட் பண்ணலன்னா என்ன ஆகும்? ப்ரெஷர் பர்ஸ்ட் ஆயிடும். It's pressure vessel. அதே மாதிரி உங்களோட கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, I can tell you it is a bomb inside your house. ISI mark வந்து கட்டாயமா இருக்கணும். Otherwise it can cause problem. Gas லீக்கால தான் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகுமே தவிர கேஸ் சிலிண்டர் வெடிச்சு, கேஸ் சிலிண்டர் வெடிக்கிறதுக்கு காரணம் கேஸ் லீக் ஆனதுனால. வெறும் சிலிண்டர் வெடிக்கவே வெடிக்காது. ஏன்னா இதை நாங்கள் சர்டிஃபை பண்றதுக்கு, ஐஎஸ்ஐ மார்க் போடுறதுக்கு கேஸ் சிலிண்டரை வெடிக்க வச்சு அது எவ்வளோ ப்ரெஷர் யூஸ் பண்ணுமோ அதை விட 1.5 டைம்ஸ் அதிகமாக ப்ரெஷர் வச்சு அதை டெஸ்ட் பண்ணுவோம். எங்கள் முன்னாடி வெடிக்கும். நாங்கள் இங்கே டெஸ்ட் பண்ணும்போது இந்த இடத்துல வச்சு உள்ள தண்ணி ஃபில் பண்ணுவோம். கேஸை விட இன்னும் டென்ஸான ஒரு தண்ணியை வச்சு அந்த கேஸ் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும்போது இப்படி சிலிண்டராக இருக்கிற உங்களோட கேஸ் சிலிண்டர் இப்படி it will bulge like this and it will break with a loud noise. So இதை செக் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்குமே சிலிண்டர் வந்து உங்களுக்கு வருது. ஸோ கேஸ் சிலிண்டர் முக்கியம், கேஸ் அடுப்பு முக்கியம், கேஸ் அடுப்பு மேலே வைக்கிற ப்ரெஷர் குக்கர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ரொம்ப கூடிய விரைவில் உங்களோட ஆல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் கட்டாயமான சர்டிஃபிகேஷன்ல வரப்போகுது. ஏன் வருது? ஏன்னா நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல நம்ம அலாய்ஸ்லாம் யூஸ் பண்றோம். அது தேவையில்லாத நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணி நச்சு பொருள் நிறைய வந்துருச்சு. அதில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காலையில் வைக்கிற சாப்பாடுலேருந்து சாம்பார்லேருந்து ரசத்துலேருந்து எல்லாமே நம்ம அதில் தான் வைக்கிறோம். ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இதை கட்டாயமான சர்டிஃபிகேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து நீங்க அணிவிக்கிற ஷூஸ் அண்ட் செப்பல்ஸ்ல ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயமாயிருக்கு. நீங்க போய் கடையில போய் வாங்குனீங்கன்னா ஒரு ஸ்மார்ட்டான ஒரு நுகர்வோர், ஒரு விழிப்புணர்வோட இருக்கிற நுகர்வோரா இருந்தா, இங்கே மேடையில இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன், நீங்க ஸ்மார்ட்டான நுகர்வோர்னா நீங்க இமீடியட்டா நீங்க கடையில போய் செப்பலோ இல்ல ஷூவோ எந்த மாதிரி உங்களோட ஹவாய் செப்பலா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் ஷூவா இருக்கட்டும், கேன்வாஸ் ஷூவா இருக்கட்டும், லெதர் ஷூஸா இருக்கட்டும், எந்த ஷூவா இருந்தாலும் ஐஎஸ்ஐ முத்திரை கம்பல்சரி ஆயிடுச்சு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் 17ஆம் தேதி இருக்கோம். ஸ்மார்ட்டான கன்சியூமர்ஸா இருந்தா நீங்க வாயை திறந்து கேட்கணும், எனக்கு ஐஎஸ்ஐ முத்திரையோட தான் ஷூஸ் வேணும் அப்படின்னு.
அக்டோபர், நிறைய லேடிஸ் இருக்கீங்க. அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து எத்தனை பேருக்கு கை குழந்தைங்க இருக்காங்க? கை தூக்குங்க. பேரனா கூட இருக்கலாம், பேரன் பேத்தி. கை குழந்தைன்னா உங்க வீட்டில் பேரங்க கை குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ற டயப்பர்ஸ் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து ISI முத்திரை கம்பல்சரி. இது எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஏன்னா டயப்பர்ல டயப்பரோட பர்பஸ் என்ன? நம்ம வெளியில போகும்போது குழந்தைங்களுக்கு ஏதாவது 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் வந்துருச்சுன்னா அதை இது பண்ணும். பட் அந்த டயப்பர்ல வந்து ஹேலேட்ஸ் அப்படின்ற ஒரு டாக்ஸிக் எலிமெண்ட் இருக்கு. டாக்ஸிக்னா தெரியும்ல, it's a poisonous thing. அது எங்க எதை எஃபெக்ட் பண்ணும் தெரியுமா? அவங்களோட எண்டோக்ரைன் சிஸ்டம் எஃபெக்ட் பண்ணும். எண்டோக்ரைன் சிஸ்டம் எதுக்கு இம்பார்ட்டன்ட்? நம்மளோட ஹார்மோன்ஸ். அதனால கேன்சர் வரக்கூடிய ஆபத்து இருக்கு. அதே மாதிரி அதே அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து sanitary napkins disposable and reusable எல்லாமே கட்டாயமா ISI முத்திரை ஆகுது 1 அக்டோபர்லேருந்து. இதை பற்றி I given நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்கேன். பட் இந்த இதில் வந்து because நம்ம இந்த விழால இதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களோட அக்ரிகல்ச்சர் பார்ட்ல என்னெல்லாம் வந்திருக்குன்றதை பார்க்கணும். நீங்க யூஸ் பண்ற நீங்க இரிகேஷனுக்கு யூஸ் பண்ற பம்ப்ஸ், நீங்க யூஸ் பண்ற சப்மர்சிபிள் பம்பா இருக்கலாம். எத்தனை பேர் சப்மர்சிபிள் பம்ப்ஸ் பார்த்துருக்கீங்க? Submersible pump sets install பண்றது எவ்வளவு கஷ்டம். சப்மர்சிபிள் பம்ப் கீழே உங்களுக்கு போர்வெல் வந்து 150 அடி 200 அடி இருக்கும். நீங்க கண்ணால பார்க்க முடியுமா அவ்வளவு தூரம் தண்ணிய? அங்க நம்மளோட சின்ன science, water is a good conductor of electricity, இதை பேஸ் பண்ணி தான் அந்த இன்ஸ்டலேஷனே பண்றாங்க. நீங்க யூஸ் பண்ணும்போது ISI முத்திரையிடப்பட்ட பம்புகளையே யூஸ் பண்ணுங்க. ஸோ that உங்களுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஷாக் வரத்துக்கு சான்ஸ் இருக்காது. உங்களுக்கு குவாலிட்டிக்கு கம்ப்ளீட் அஷூரன்ஸ் வந்து BIS கொடுக்கும். அப்படி நீங்க ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்க எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதான். எந்த ஆப்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்? இங்க இருக்கிறவர் சொல்லுவார் BIS care app, because இவர் எங்களோட ரிசோர்ஸ் பர்சன். நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல இவரும் மிஸ்டர் கல்விராயர் சாரும் ரெண்டு பேரும் போய் நிறைய கிளாஸ் எடுத்திருக்காங்க. BIS care ஆப்ல, BIS ஆப் எல்லாம் எங்க இருக்கும்? சின்ன பசங்க சொல்லுங்க, ஆப் எங்க இருக்கும்?
ஆப் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணுவீங்க? Play Store. Wonderful. Give them a big round of applause. இங்க அப்படியே சைலண்டா இருக்காங்க. பிளே ஸ்டோர், பிளே ஸ்டோர்ல BIS care அப்படின்னு டவுன்லோட் பண்ணீங்கன்னா 10 செகண்ட்ல டவுன்லோட் ஆயிடும் ஆப். இது நுகர்வோர் பாதுகாப்புல ஒரு பெரிய ஸ்டெப். உங்களோட ISI முத்திரையை நீங்க வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு பம்ப் போய் வாங்குறீங்க, இல்ல ஒரு PVC pipe வாங்குறீங்க, பம்பு, பைப்பு, அப்புறம் உங்களை HDP pipe இரிகேஷனுக்கு யூஸ் பண்றது வாங்குறீங்க, அப்புறம் எமிட்டர்ஸ் தெரியுமா, சொட்டு நீர் பாசனம், அதுக்கு யூஸ் பண்ற எமிட்டர்ஸ், லேட்ரல்ஸ், இதெல்லாமே ஃபர்ஸ்ட் நீங்க வெரிஃபை பண்ணணும். எதுல? BIS care ஆப்ல. அதுல இந்த ISI முத்திரை கீழே ஒரு நம்பர் இருக்கும். ISI முத்திரை எவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்க? நான் பாட்டு ISI முத்திரை சொல்லிட்டு இருக்கேன். ISI முத்திரை கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ISI முத்திரைக்கு மேல ஒரு நம்பர் இருக்கும், கீழே ஒரு நம்பர் இருக்கும். கீழே நாங்க BIS அவங்களுக்கு வழங்குற லைசன்ஸ் நம்பர், மேல அந்த பொருளுக்கான இந்திய ஸ்டாண்டர்டோட நம்பர். அந்த கீழே இருக்கிற லைசன்ஸ் நம்பரை யாராவது டவுன்லோட் பண்ணிட்டீங்களா BIS care ஆப்பை? ஏய் பாய்ஸ், செல்போன் இல்லையா கையில? Download it immediately. BIS care app 10 செகண்ட்ஸ்ல கை தூக்கி சொல்லணும் டவுன்லோடட்னு. ஓகே, அதை பண்ணிட்டு அந்த லைசன்ஸ் நம்பரை போட்டீங்கன்னா அந்த கம்பெனியோட ஃபுல் ஹிஸ்டரி உங்க கையில வந்துடும். இதை பார்த்துட்டு தான் நீங்க ஸ்மார்ட்டான கன்சியூமரா வாங்கணும். ஸ்மார்ட்டான கன்சியூமரா நீங்க ஒரு 4 பேர் தான் சொல்றீங்க, மத்தவங்களாம் ஸ்மார்ட் இல்லையா? Are you smart consumers? கேட்கல. அதே மாதிரி கோல்டு வந்து நம்மளோட கல்ச்சரோட சேர்ந்தது. பிறந்தாலும் கோல்டு, போனாலும் கோல்டு. ஓகே, நடுவுல வெவ்வேறு ஸ்டேஜ்ல கோல்டு, முக்கியமா கல்யாணத்துல கோல்டோ கோல்டு. ஓகே, ஸோ கோல்டுல நம்ம இன்வெஸ்ட் பண்றது வந்து நமக்கு, நம்ம முன்னெல்லாம் சொல்லுவாங்க எதுனாலும் போய் கோல்டை போய் பிளெட்ஜ் பண்ணி நமக்கு நகை வாங்கிடலாம். அப்படி நீங்க வாங்குற கோல்டு வந்து அதே நீங்க நினைக்கக்கூடிய 22 கேரட் தானா, 18 கேரட் தானா? 18 கேரட்னா என்ன? டைமண்ட்ல போடுற கோல்டன் கேரட்டேஜ் வந்து 18, 22 கேரட்ல டைமண்ட் ஜுவல்லரி பண்ண முடியாது. ஸோ அப்படி நீங்க பணம் கொடுத்து வாங்குறீங்களா, அது உண்மையான கோல்டா எப்படி தெரிஞ்சுப்பீங்க? நாங்க இப்ப ரீசெண்டா கோல்டை வந்து கட்டாயமாக்கியிருக்கோம். ஹால் மார்க்கிங்கிறத தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டங்கள் இருக்கு?
38 மாவட்டங்கள்ல 29 மாவட்டங்கள் கட்டாயமான ஹால்மார்க்கிங் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க இருக்கிற எல்லா நகைக்கடையும் ஹால்மார்க் ஜுவல்லரி தான் விற்கணும். அப்படி விற்கலைன்னா என்ன ஆகும்? பிஐஎஸ் வந்து அங்க ரெய்டு பண்ணுவோம். ஏற்கனவே பண்ணியிருக்கோம். புதுக்கோட்டையில கேள்விப்பட்டீங்களா? 9 கிலோ கோல்டு சீஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி சென்னை பக்கத்துல ஒரு இடத்துலையும் சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கோல்டு சீஸ் பண்றதுன்னா அவனோட பிஸ்னஸே கம்ப்ளீட்டா சீஸ் ஆகிற மாதிரி. ஸோ அதனால நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி ஹால்மார்க் முத்திரையை பார்க்கணும். அதுக்கு பக்கத்துல பியூரிட்டியை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு 6 இலக்கு எண். 6 இலக்கு எண்ணுன்னா ஆல்பா நியூமரிக் எண் ABCD அதுவா இருக்கலாம், நியூமரல்ஸா இருக்கலாம், 1 2 3ஆவும் இருக்கலாம். அந்த 6 இலக்கு எண் வந்து ஒவ்வொரு ஜுவல்லரிலையும் இருக்கும். ஒவ்வொரு ஜுவல்லரிலையும் இருக்கும். அப்படின்னா ஜிமிக்கில எவ்வளோ இடத்துல இருக்கும் நினைக்கிறீங்க? திருகாணியில இருக்கணும், மெயின் ஜுவல்லரியில இருக்கணும். அப்போ ஒரு பேர் ஆஃப் தோடுல எவ்வளோ HUID இருக்கும்? ஒரு பேர்ன்றது ரெண்டு காது, ரெண்டு ஒரு காது அது ஆம்பளைங்க தான் போட்டுப்பாங்க, ஒரு காதுல தோடு. கரெக்டா சார்? உங்க சினி ஃபீல்ட்ல நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேர் ஆஃப் தோடுல எத்தனை இருக்கணும்? 4.
4 இருக்கும்.
ஜிமிக்கில எவ்வளோ இருக்கணும்? ஜிமிக்கில நீங்க சொல்லுங்க, இவங்களுக்கெல்லாம் ஜிமிக்கினா தெரியாது.
6 இருக்கணும்.
யார் சொன்னா 6? வண்டர்ஃபுல், 6 இருக்கணும். ஒரு செயின் வித் அ பெண்டன்ட், ஒரு செயின் ஒரு பெண்டன்ட் இருக்கு, எவ்வளோ இருக்கணும்?
2 இருக்கணும்.
2. எல்லாமே வெவ்வேறு HUID-யா இருக்கணும். அந்த HUID-ய உங்களோட BIS care app download பண்ணிட்டியா? ரெண்டாவது டைல் என்ன? என்ன இதுதான் ஒரு டக்கு. அந்த 6 இலக்கு நம்பரை போட்டுட்டு செக் பண்ணணும். எப்ப செக் பண்ணணும்? நகையெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவா? வாங்கறதுக்கு முன்னாடியே எனக்கு காது தோடுல அவங்க சொல்லுவாங்க, எப்படி மேடம் பாப்பீங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். டிமாண்ட் பண்ணணும், எனக்கு ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ் வேணும். You should demand. ஒரு நுகர்வோருக்கு இது ஒரு ரைட். நுகர்வோர் பாதுகாப்பை பத்தி இவங்க நிறைய இவங்கெல்லாம் பேசுவாங்க. ஒரு ரைட் என்னன்னா, எனக்கு நீ ஜுவல்லர் கடையில போய் எனக்கு கொடு, நீ எனக்கு பாக்குறதுக்கு மேக்னிஃபைங் கிளாஸ்னா என்ன, லென்ஸ்ன்னு நம்ம அதை பார்த்து இந்த 6 இலக்கு நம்பரை போட்டு நீங்க வாங்கினோடனே அவன் புரிஞ்சுப்பான், ஓ இவங்களுக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு. சரிங்களா? ஸோ இது ரெண்டு முக்கியமான முத்திரை. மூணாவது செல்போன். செல்போன் பத்தி பேசுறதுக்கு டைம் இருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க. செல்போன் சொல்லணுமா? செல்போன்ல go to your cellphone, settings போங்க. செல்போன்ல All of you have cell phones. Go to your cell phone, cell phone settings போங்க. நீங்களும் போகலாம் சார். செட்டிங்ஸ் போங்க. உங்க ஃபோன் சேஃபான ஃபோனான்னு தெரியும். செட்டிங்ஸ் போயிட்டு அபவுட் ஃபோன் இல்லைன்னா சர்ச்ல போய் ரெகுலேட்டரின்னு தேடுங்க. ரெகுலேட்டரி இப்படி டோ, அதாவது ரெண்டு ஆறு வந்து உல்டா, 9 ஒரு பக்கம், 9 உல்டாவை போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு முத்திரை இருக்கும். உங்களோட சார்ஜர்ல இருக்கும். உங்க வீட்டில் எல்இடி ஃபோன் இருந்ததுன்னா இருக்கும், லேப்டாப்ல இருக்கும், கம்ப்யூட்டர்ல இருக்கும். இதெல்லாம் சேஃப்டிக்காக கொடுக்குற சர்டிஃபிகேஷன். ஏன்னா எல்இடியில் வந்து உங்களுக்கு அந்த ஹீட் ரொம்ப ஜென்ரேட் ஆச்சுன்னா it is likely to burst. So அது உங்களுக்கு பாதுகாப்புக்காக கொடுக்கறது. இது உங்க எல்லா செல்போன்லையும் கட்டாயமா இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்க இதை யூஸ் பண்ணும்போது நீங்க ஒவ்வொரு இடத்துலையும், இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியோட நாங்கள் பிஐஎஸ் வந்து விரைவில் ஒரு மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ண போறோம். அது இங்க இருக்கிற எல்லா ஃபார்மர்ஸ், எத்தனை பேர் இங்க ஃபார்மர்ஸ்? உங்க எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புறேன்னா, அங்க ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ஃபார்ம் கட்ட போறோம். இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட்ல பிஐஎஸ்ல என்னெல்லாம் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கோ, அதுல என்னெல்லாம் பொருட்கள் இருக்கோ, அந்த பொருள் எல்லாமே அந்த ஃபார்ம்ல வந்து அதை டிஸ்பிளே பண்ண போறோம். டிஸ்பிளேனா அந்த ஃபார்மிங் மெத்தடோட, இப்ப லேட்ரல்னா அது எப்படி யூஸ் பண்ணணும், எமிட்டர்னா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ஃபார்மா நாங்க உருவாக்க போறோம். அதுக்கான ஒப்பந்தம் தான் இப்போ தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி அவங்க ரெடியா இருக்காங்க. நாங்க போய் அதை சைன் பண்ணணும், அவ்வளவுதான். கோயம்புத்தூர்ல இந்த மேடையில என்ன தெரிவிச்சுக்கிறேன்னா, நீங்க எல்லாருமே இங்க ஃபார்மர்ஸ் எல்லாருமே அங்க இருக்கிற டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ஃபார்மை வந்து பார்த்துட்டு பயன்படணும் நீங்க அதனால. So thank you so much. இவ்வளோ பேஷண்டா கவனிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.